அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே என்று தாவீது சொன்னது போல, ஆண்டவரே நீங்க செய்த நன்மைகளை நினைத்து முழு இருதயத்தோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே. அப்பா, நீர் பெரிய காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையிலே செய்திருக்கிறீர். அதை நினைத்து உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை பணிந்து கொள்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திர. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு போதுமானவராயிருக்கிறீர், அதற்காமை துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த காலை வேளையில உங்க பலத்தால் எங்களை இடைக்கட்டுங்க, உங்க கிருபையை தாங்க, வழி நடத்துங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம். அன்றியும் சகோதரரே, நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மறுபடியும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பவுல் கொரிந்து சபை விசுவாசிகளை பார்த்து, ஏற்கனவே உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை திரும்பவுமா பிரசங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றார். நீங்களும் அதை ஏற்றுக்கொண்டு அதிலே நிலைத்திருக்கிறீர்கள். அந்த கொரிந்து சபையார் பவுல் மூலம் உருவாக்கப்பட்ட சபை. அதனால நீங்க சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு அதுல நிலைத்திருக்கிறீங்க. நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனாலே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். நான் சொன்ன பிரசங்கத்தின்படி அதை ஏற்றுக்கொண்டு அதை கை கொண்டா நீங்க ரட்சிக்கப்படுவீங்க. மற்றபடி உங்கள் விசுவாசம் விருதாவாய் இருக்குமே. இல்லைன்னா நீங்க வச்சிருக்கிற விசுவாசமே வீணா போயிரும். இயேசு கிறிஸ்துவை பற்றிய சுவிசேஷத்தை கேட்டு அதை ஏற்றுக்கொண்டு விசுவாசிக்கும் போது ரட்சிக்கப்படுகிறோம். அத இல்லைன்னா உங்களோட விசுவாசம் வீணா போயிரும். நான் அடைந்திருந்தும் உங்களுக்கு பிரதானமாய் ஒப்புவித்ததும் என்னவென்றால், நான் பெற்றுக்கொண்டது, நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பவுல் சொல்றாரு. கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமக்காக, நமது பாவங்களுக்காக மரித்து, இதான் சுவிசேஷம்.
கிறிஸ்துவானவர் இயேசு கிறிஸ்து வேத வாக்கியத்தின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இது ஏசாயா 53வது அதிகாரம் 5வது வசனம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். அந்த வேத வாக்கியத்தின்படி நம்முடைய பாவங்களுக்காக இயேசு மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்து, வேத வாக்கியம் சொல்லுகிறபடியே அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இது எங்க சொல்லப்பட்டிருக்கு வேத வாக்கியம் அப்படின்னா சங்கீதம் 16வது அதிகாரம் 10வது வசனம். என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தவானை அழிவை காண ஒட்டீர் அப்படின்னு சொல்லி சொன்ன வேத வசனத்தின்படி இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து கேபாவுக்கும் பின்பு பன்னிருவருக்கும் தரிசனமானார். உயிர்த்தெழுந்த இயேசு முதல்ல கேபான்றது பேதுரு. லூக்கா 24வது அதிகாரம் 34வது வசனத்துல பேதுருக்கு உயிர்த்தெழுந்த இயேசு தரிசனமானத வாசிக்கிறோம். பின்பு பன்னிருவருக்கும் தரிசனமானார். இது 12 சீஷர்களுக்கு தரிசனமானது. யோவான் 20வது அதிகாரம் 19வது வசனத்துல தோமா இல்லாத நேரத்துல பூட்டி இருந்த அறைக்குள்ள இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த இயேசுவ சீஷர்கள் தரிசித்ததை வாசிக்கிறோம். யோவான் 20:26 தோமாவும் சேர்ந்து இருக்கும்போது சீஷர்களுக்கு தரிசனமாகிறார். அதன் பின்பு அவர் 500 பேருக்கு அதிகமான சகோதரருக்கும் ஒரே வேளையில் தரிசனமானார். உயிர்த்தெழுந்த இயேசு 500க்கும் அதிகமான சகோதரர்களுக்கு தரிசனமானார். அவர்களில் அநேகர் இந்நாள் வரைக்கும் இருக்கிறார்கள், சிலர் மாத்திரம் நித்திரை அடைந்திருக்கிறார்கள். பவுல் காலத்துல கூட அவங்க உயிரோடு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. பின்பு யாக்கோபுக்கும், யாக்கோபு யாரு அப்படின்னு பார்த்தோம்னா மார்க் 6வது அதிகாரம் 3வது வசனத்துல இயேசு கிறிஸ்துவோட சகோதரன் பார்க்கிறோம். இந்த யாக்கோபு பின் நாட்கள்ல எருசலேம்ல இருக்கிற சபையோட தலைவரா இருந்தார், மூப்பரா இருந்து ஊழியத்தை நிறைவேற்றினாரு அந்த யாக்கோபுக்கும். அதன் பின்பு அப்போஸ்தலர் எல்லாருக்கும் தரிசனமானார். யாக்கோபுக்கு மாத்திரம் இல்ல, அதுக்கப்புறம் எல்லா அப்போஸ்தலரும் உயிர்த்தெழுந்த இயேசுவை சந்திச்சாங்க.
நான் எல்லாருக்கும் பின்பு அகால பிறவி போன்ற எனக்கும் தரிசனமானார். எல்லாரும் பார்த்ததுக்கு அப்புறம் அகால பிறவி அப்படின்னா born out of due time அப்படின்னு போட்டிருக்கு இங்கிலீஷ் பைபிள்ல. அதாவது பிறக்க வேண்டிய நேரத்துக்கு நேரத்துல பிறக்காம அதுக்கு முன்னாடியே பிறந்துறது. அகால பிறவியான எனக்கும் தரிசனமானார். பவுலும் இயேசு கிறிஸ்துவை தரிசித்தார். அப்போஸ்தலர் 9வது அதிகாரம் 1-5 வசனம் வரைக்கும் வாசித்து பார்த்தோன்னா, சபையை துன்பப்படுத்தும்படி கடிதம் வாங்கிட்டு பவுல் தமஸ்கு பட்டணத்துக்கு போற வழியில இயேசு கிறிஸ்துவை சந்திக்கிறத நம்ம அந்த இடத்துல வாசிக்கிறோம். நான் அப்போஸ்தலர் எல்லாரிலும் சிறியவனாயிருந்தும் தேவனுடைய சபையை துன்பப்படுத்தினதினாலே நான் அப்போஸ்தலர் என்று பேர் பெறுவதற்கு பாத்திரன் அல்ல. பவுலோட வாழ்க்கையில ஆரம்ப நாட்கள்ல சபையை துன்பப்படுத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு அப்போஸ்தலர் 8வது அதிகாரம் 3வது வசனம், சவுல் வீடுகள் தோறும் நுழைந்து புருஷரையும் ஸ்திரீகளையும் இழுத்து கொண்டு போய் காவலில் போடுவித்து சபையை பாழாக்கி கொண்டிருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு வாசிக்கிறோம். நல்ல பக்தி வைராக்கியம் உள்ள தேவனுடைய பிள்ளையா இருந்தா கூட இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதனால சபையை துன்பப்படுத்துகிறவராய் இருந்தாரு. அதனால நான் அப்போஸ்தலன் சொல்லப்படுறதுக்கு கூட எனக்கு தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பவுல் தன்னை குறித்து சொல்கிறார். ஆகிலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன். பவுல் தன்னை தாழ்த்தி நான் இம்மட்டும் இருக்கிறது ஆண்டவருடைய கிருபை அப்படின்னு சொல்றார். அவர் எனக்கு அருளின கிருபை விருதாவாய் இருக்கவில்லை. தேவன் எனக்கு கொடுத்த கிருபை வீணா போல. அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன். அவர்கள் எல்லாரிலும் அப்படின்னு சொல்கிறது அப்போஸ்தலர் எல்லாரிலும், எல்லா அப்போஸ்தலரை விட பவுல் சுவிசேஷ பணிக்காக அதிக பிரயாச கடினமா உழைத்தத நம்ம அப்போஸ்தல நடவடிக்கையில வாசிச்சு பார்க்கலாம். பவுலோட ஊழியத்தை குறித்து வாசிக்கும் போது அவர் அதிகமாய் பிரயாசப்பட்டேன்னு சொல்றார். ஆகிலும் நான் அல்ல, என்னுடனே இருக்கிற தேவ கிருபையே அப்படி செய்தது. இங்க நானா இதெல்லாம் செய்யல, என்னோடு இருக்கிற தேவ கிருபை தான் அப்படி செய்தது.
பவுல் தன்னை குறிச்சு மேன்மை பாராட்டாம தேவனை குறிச்சு அவரோட கிருபையை நினைத்து அதையே மேன்மை பாராட்டுகிறத இப்ப இதுல பார்க்கிறோம். ஆகிலும் நான் ஆகிலும் அவர்களாகிலும் இப்படியே பிரசங்கித்து வருகிறோம். பவுலாகிய நான்னாலும் சரி, அப்போஸ்தலர்களானாலும் சரி, எல்லாரும் அப்படித்தான் பிரசங்கிக்கிறோம். நீங்களும் இப்படியே விசுவாசித்திருக்கிறீர்கள். நீங்களும் உயிர்த்தெழுந்த இயேசுவை விசுவாசிக்கிறீங்க. நாங்க உயிர்த்தெழுந்த இயேசுவை பிரசங்கிக்கிறோம், நீங்க அப்படியே விசுவாசிக்கிறீங்க. கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்தார் என்று பிரசங்கிக்கப்பட்டிருக்க. சுவிசேஷம் என்ன பிரசங்கிக்கிறாங்க? கிறிஸ்து நமக்காக நம்முடைய பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார், இன்னைக்கும் உயிரோடு இருக்கிறார். அதுதான் நற்செய்தி. கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்தார் என்று பிரசங்கிக்கப்பட்டிருக்க மரித்தோரின் உயிர்த்தெழுதல் இல்லை என்று உங்களில் சிலர் எப்படி சொல்லலாம்? அப்ப கொரிந்து சபையில சிலர் என்ன சொல்றாங்கன்னா, மரித்த பிறகு உயிர்த்தெழுதல் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. மரித்தோரின் உயிர்த்தெழுதல் இல்லாவிட்டால் கிறிஸ்துவும் எழுந்திருக்கவில்லையே. மரிச்சவங்க உயிரோடு வர முடியாதுன்னு சொன்னீங்கன்னா கிறிஸ்துவோட உயிர்த்தெழுதலும் இல்லையே. கிறிஸ்து எழுந்திருக்கவில்லை என்றால் எங்கள் பிரசங்கமும் விருதா, உங்கள் விசுவாசமும் விருதா. அப்படி கிறிஸ்து உயிர்த்தெழுதல அப்படி உயிர்த்தெழுகவில்லை அப்படின்னா நாங்க பண்ற பிரசங்கமே வீணு, உங்களோட விசுவாசமும் நீங்க விசுவாசிக்கிறீங்க இயேசு கிறிஸ்துவை, அதுவும் வீணா போயிரும். கிறிஸ்து மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார் அப்படின்றத பவுல் இந்த இடத்துல வலியுறுத்தி சொல்லுகிறத நம்ம தியானிக்கிறோம். அப்ப இந்த நாள்ல நம்ம என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, பவுல் ஏற்கனவே பிரசங்கித்தத மறுபடியும் சொல்றாரு. அத கொரிந்து சபையார் விசுவாசித்து இயேசு கிறிஸ்துவின் மூலம் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்றாங்க. அது என்ன சுவிசேஷம் அப்படின்னா, வேத வாக்கியத்தின்படி கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெழுந்த இயேசு அநேகருக்கு தரிசனமானார். பேதுருக்கு, 12 சீஷர்களுக்கு, 500க்கு அதிகமானவர்களுக்கு, இயேசுவின் சகோதரராகிய யாக்கோபுக்கு, அப்போஸ்தலர்களுக்கு. கடைசியில பவுல் தன்னுடைய அனுபவத்தையும் சொல்றார். உயிர்த்தெழுந்த இயேசுவை நானும் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
ஆனா அப்போஸ்தலர் எல்லாரையும் சிறியவன் நானு, அப்போஸ்தலன் சொல்றதுக்கே எனக்கு தகுதி கிடையாது, ஏன்னா நான் சபைய துன்பப்படுத்தினவன் அப்படின்னு. ஆனா இன்னைக்கு நான் அப்போஸ்தலரா இருக்கிறேன்னா அதுக்கு தேவனுடைய கிருபை தான் காரணம். அந்த கிருபையினால நான் சுவிசேஷ பணிய அதிக பிரயாசத்தோடு செய்கிறேன். நான் அல்ல, என்னோடு இருக்கிற தேவ கிருபையினால அப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் தன்னை குறித்தல்ல தேவனை குறித்து மேன்மை பாராட்டுகிறத தியானிச்சோம். மரித்தோர் உயிர்த்தெழுதல் இல்லைன்னு நீங்க சொல்றீங்க. அப்படி இல்லைன்னா கிறிஸ்துவும் எழுந்திருக்க முடியாது. கிறிஸ்து எழுந்திருக்கலைன்னா, மரித்தோரிலிருந்து எழுந்திருக்கிறது இல்லைன்னா எங்களோட பிரசங்கமும் வேஸ்ட், உங்களோட விசுவாசமும் வேஸ்டா போயிரும். அதனால கிறிஸ்து மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தான்றத பவுல் சொல்றத இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறீர் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த விசுவாசத்துல நாங்க ஆண்டவரே எப்பொழுதும் உறுதியாய் இருக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். ஒவ்வொரு நாளும் எங்களை வழி நடத்துகிறீர். உயிர்த்தெழுந்த உம்முடைய வல்லமையினால எங்களை ஆண்டவரே எங்களை காப்பாற்றி வருகிறீர், பலப்படுத்துகிறீர். ஆண்டவரே எங்களுக்கு துணை செய்கிறீர். அதை ஒவ்வொரு நாளும் அனுபவிக்க கிருபை தாரும். இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம். உம்முடைய வல்லமையினால் நிரப்பி அநேகரை ரட்சிப்புக்கு நேராய் வழி நடத்த கிருபை தாரும். நாங்களும் எங்களால் இயன்ற சுவிசேஷ பணியை செய்ய கிருபை தந்து வழி நடத்துங்க. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.